அம்பேத்கர் அவர்களை இழிவாக பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டிக்காதது பாஜகவும் அதிமுகவும் கள்ள உறவு இருப்பது விரைவில் அவர்கள் நிரூபித்து விடுவார்கள் என பொன்னேரி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் விமர்சித்துள்ளார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தொடர்பாக இழிவாக பேசியதை கண்டித்து திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் அவர்கள் அம்பேத்கர் அவர்களை அமித்ஷா இழிவாக பேசியது அனைத்து தரப்பு மக்களுக்கு எதிர்பாராத ஒன்றாக அமைந்துள்ளது என்றும் அவை வன்மையாக கண்டிக்கத்தக்கது எனவும், அண்ணல் அம்பேத்கர் தொடர்பாக அமித்ஷா பேசியது இந்திய வரலாற்றில் கரும்புள்ளி என்றும் மக்கள் கொந்தளித்து எழுந்துள்ளதாகவும், மணிப்பூர் கலவரத்தையும் அதானி ஊழல் விவகாரத்தையும் எதிர்க்கட்சி நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியதை இந்திய மக்களை திசை திருப்புவதற்காக அமித்ஷா அம்பேத்கர் பற்றி பேசியுள்ளதாகவும், இந்திய மக்களின் மனதில் தீராத வடுவாக இருந்து வருவதால் அமித்ஷாவை மோடி பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்றார். அம்பேத்கர் பற்றி பேசிய அமித்ஷா மன்னிப்பு கேட்பதை அவமானமாக கருதக்கூடாது, மக்கள் மன்றத்தில் அவர் பகிரங்க மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும் என்றார். பாஜக எம்பிக்களை ராகுல் காந்தி தாக்கியதாக அவதூறு பரப்பிய ராகுல் காந்தி மீது பழியை பாஜகவினர் போடுவதாகவும், ஏழை எளிய மக்களின் தலைவரை அவதூறாக பேசியதை திசை திருப்புவதற்காக தான் பாஜக எம்பிக்களை காங்கிரஸ் தாக்கியதாக காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர் என்றும், பாஜக எம்பிக்கள் இரண்டு பேரை தாக்கியதாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு கீழ்த்தரமான அரசியலை பாஜக செய்து வருவதாக அவர் விமர்சித்துள்ளார். அம்பேத்கர் இழிவாக பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டிக்காதது பாஜகவும் அதிமுகவும் கள்ள உறவு இருப்பது விரைவில் அவர்கள் நிரூபித்து விடுவார்கள் எனவும் எடப்பாடி பழனிசாமியை அவர் விமர்சித்துள்ளார்.
ஸ்டாலின் வாழ்கவே, தளபதி ஸ்டாலின் வாழ்கவே, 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 தளபதி ஸ்டாலின் வாழ்கவே, தளபதி ஸ்டாலின் வாழ்கவே.
இந்த சித்தரிக்கப்பட்ட சித்தரையை
அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பேசும்போது அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்வதை விட மோசமாகிவிட்டது என்று சொல்கிறார். கடவுள் பெயரை உச்சரித்தால் சொர்க்கத்துக்கு போறது சொல்கிறார். அட நாய, ஜெயில கிடந்த உன்னை கொலைகார அக்யூஸ்ட் நீ உன்னை கொண்டாந்த உள்துறை அமைச்சர் ஆக்கியது யாருடா? அந்த தாக்கப்பட்ட மக்களுடைய வாக்குகள் என்பதை மறந்துவிட்டு பேசுகிறார்கள்.
அரசியல் தெரியும். இந்த சிறுபான்மையர் இந்த சாதி ஒன்றை வச்சு
நீங்கள் எடுக்கவில்லை என்று சொன்னால் இந்த போராட்டம்
புரட்சியாளர் அம்பேத்கரையும் அவர் உருவாக்கிய அரசியலமைப்பு சட்டத்தையும் அகற்ற முடியாது, ஒழிக்க முடியாது. இந்த மண்ணில் கடைசி ஜனநாயக சக்திகள் இருக்கின்ற வரை, குறிப்பாக கடைசி சிறுத்தைகள் இருக்கும் வரை அரசியலமைப்பு சட்டம் இந்த நாட்டிலிருந்து அகற்றுவதற்கு விடமாட்டோம், விடமாட்டோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி. கொண்டிருக்கக்கூடிய இன்றைய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் நாள் நாங்கள் இந்த விழாவை கொண்டாடுகிறோம். இது விஜயதசமி விழாவாக கொண்டாடுவதற்கான ஏற்பாடாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னவுடன் உங்கள் மன்னரை நான் சந்திக்க வேண்டும் என்று அந்த பௌத்த பிக்கு அவர்களிடத்திலே வினவியவுடன் அவர்கள் மன்னரிடத்திலே கொண்டு போய் நிறுத்துகிறார். அப்போது சொல்கிறார், மன்னரே, பேரரசரே, இந்த விழாவை நீங்கள் எதற்காக கொண்டாடுகிறீர்கள் என்று கேட்டபொழுது, நாங்கள் கலிங்க போரில் வெற்றி பெற்றிருக்கிறோம், இந்த வெற்றியை கொண்டாடுவதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்று அவர் சொல்லுகிறார். அப்பொழுது அந்த பௌத்த பிக்கு சொல்லுகிறார், இது உள்ளபடியே இது வெற்றி அல்ல, நீங்கள் தோல்வி அடைந்திருக்கிறீர்கள், போர்க்களத்திலே போய் நீங்கள் பாருங்கள்.
தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்கள், பிற்படுத்த மக்களுடைய அனைத்து தரப்பு மக்களுக்கும் எதிர்பாராத ஒன்றாக அமைந்திருக்கின்றது. பாராளுமன்ற கூட்டத்தொடரில் இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை அவதூறாக பேசிய கருத்துக்கள், இதை வன்மையாக கண்டிக்கின்ற விதமாக அகில இந்திய காங்கிரஸ் தலைமையினுடைய அறிவுறுத்தலின் பேரில் இன்றைய தினம் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திலே இந்திய கூட்டணியுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தளபதி சுந்தர் அவர்கள் பங்கேற்று கண்டன உரை நிகழ்த்தினார்கள். பிஜேபிக்கும் அதிமுகவிற்கும் கள்ள உறவு இருக்கிறது என்பதை கடந்த சில நாட்களாக அமைச்சர் கே என் நேரு அவர்களும் மற்றவர்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது எந்த அளவுக்கு உண்மை என்பதை அவர்களாகவே நிரூபித்து விடுவார்கள் மிக விரைவில். அதனுடைய ஒரு எதிரொலிதான் அவர்கள் இன்று. ஏனென்றால் அனைவருக்குமான ஒரு தலைவரை அவதூறாக பேசுவது என்பதை நாங்கள் அல்ல, இந்திய தேசிய காங்கிரஸ் மட்டுமல்ல, எந்த மனிதனும் இந்தியாவிலே பிறக்கின்ற, இந்தியாவை நேசிக்கின்ற எந்த மனிதனும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதற்குடைய விளைவை அவர்கள் மிக மிக விரைவில் எதிர்பார்ப்பார்கள்.
எப்படி பாக்குறீங்க?
பதவி விலகுவது என்பது மன்னிப்பு கேட்பதனால் தான். பதவி விலகுவதாக அவர் அறிவித்திருப்பது தான் தவறு செய்து விட்டேன், மக்களை திசை திருப்ப இந்த மக்கள் வணங்கக்கூடிய தலைவரை தவறாக பேசிவிட்டேன் என்பதனை தான் அவர் பதவி விலகுவேன் என்று சொல்கிறார். அதை மன்னிப்பு கேட்பது ஒன்றும் பெரிய அவமானமாக அவர் கருதக்கூடாது. மக்கள் மத்தியிலே, மக்கள் மன்றத்திலே அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். அதையும் திசை திருப்ப வேண்டும் என்பதுதான் எங்கள் தலைவர் வந்து இரண்டு எம்பிக்களை தாக்கினார்கள், எம்பிகள் கூட்டத்திலே கைகலப்பு வந்தது என்று ராகுல் காந்தி மீது அவதூறு திரும்பவும் பேசி இந்த கருத்தை மேலும் காங்கிரஸ் கட்சியின் மீது பழியை போடுவதற்கு இன்று நடந்த ஒரு சாட்சியாகத்தான் நான் சொல்கிறேன். ஏழை எளிய மக்களுடைய தலைவரை அவதூறாக பேசிவிட்டதை திசை திருப்பத்தான் காவல் நிலையத்தில் புகாரும் இரண்டு எம்பிக்களை கொண்டு போயிட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அதையும் திசை திருப்ப இந்த கீழ்த்தரமான செயலை செய்யக்கூடிய ஒரு இயக்கம்தான் பிஜேபி இயக்கம், ஆர் எஸ் எஸ் சங்பாரிகள் இருக்கும் என்பதை மிக தெளிவாக ஆணித்தரமாக நான் சொல்லிக் கொள்கிறேன்.